ஒவ்வொரு 10 மாணவர்களில் 6 பேர் மன அழுத்தத்தால் பாதிப்பு. நாட்டில் 60% பாடசாலை மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. உயர்தரங்களில் கற்கும் மாணவர்களில் 24% மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் தெரிய மேற்கொண்ட ஆய்வின் மூலம் இந்த தகவல் தெரிய வந்துள்ளதாக இலங்கை சிறுவர் மற்றும் இளம் பருவத்தினர் தொடர்பான மனநல வைத்திய நிபுணர் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் மியுரு சந்திரதாச தெரிவித்துள்ளார். மேற்கோள் ஆரம்பம். கல்வியின் கடுமையான அழுத்தம், வீட்டில் பெற்றோருடனான பிரச்சினைகள், சமூக ஊடகங்களை பயன்படுத்துதல் மற்றும் பிள்ளைகளுக்கு ஏற்படும் உடல் ரீதியான அழுத்தம் ஆகியவை இந்த மன அழுத்தத்திற்கு காரணங்கள் என்பதை இந்த மனநல சோதனை கண்டறிந்தது. இலங்கையின் மக்கள் தொகையில் 19% பேர் மன அழுத்தத்தின் அறிகுறிகளை கொண்டுள்ளனர் என்பதை இது காட்டுகிறது. மேற்கோள் முடிவு என்று கூறியுள்ளார். இன்றைய உலக மனநல தினத்தை முன்னிட்டு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது பேராசிரியர் மியுரு சந்திரதாச இவ்வாறு கூறியுள்ளார்.